அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார், CSK Career Guidance Academy யிலிருந்து. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான கம்பேரிசன் வீடியோ தாங்க இது. இது நிறைய பேருக்கு அதாவது பேமெண்ட் சீட்டில் சீட் வாங்கணும், பேமெண்ட் சீட் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா இல்லை, ஆக்சுவலி வந்து அதை தாண்டி அடுத்த கட்டம் இருக்க இது. அதில் சீட் வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகிற வீடியோ. ஸோ இது இந்த கம்பேரிசன் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. தெரியாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம் மீடியேட்டர்ஸ் இல்லை நிறைய பேர் சொல்கிற மிஸ்கைட் பண்ணுறதை பேஸ் பண்ணி அட்மிஷன் போட்டுறாங்க. ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ணி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோங்க. ஸோ நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், கவர்மெண்ட் மெடிக்கல் சீட்ஸ் இருக்குது, செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸில் கவர்மெண்ட் மெடிக்கல் சீட் இருக்குல்ல, as well as management seat இருக்குது. அதை தாண்டி இன்னொரு சீட் இருக்குங்க. என்னது? NRI seat. NRI சீட்டுன்னா என்ன சார்? நான் ரெசிடென்சியல் இந்தியன் சீட்ஸ். அதாவது ஒரு medical college, self financing medical காலேஜில் ஒரு 100 சீட் இருக்குன்னு வச்சுக்கலாமே எக்ஸாம்பிளுக்கு. அந்த 100 சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 50 சீட் வந்து கவர்மெண்ட் சீட், சரிங்களா? Government quota seat, okay. Then 35 seat வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாக்குன்ட்டு வந்து ஒதுக்கிடுவாங்க. அதை தாண்டி இருக்க 15 சீட் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெசிடென்சியல் இந்தியன், அதாவது இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவங்களாக இருக்கலாம், அவங்க வெளிநாட்டில் செட்டிலாக இருக்கலாம், அவங்களோட குழந்தைகள் இங்கே வந்து படிக்கிறதுக்கு உண்டான சீட் தான் வந்து 15%. அந்த 15 சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இது ஏன் சார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை ரன் பண்ணுறதுக்கு உண்டான ஃபண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் கொடுக்கறதுல அவங்களே ஓனாக க்ரியேட் பண்ணிக்கணும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 50% ஆஃப் சீட்ஸ் வந்து கவர்மெண்ட் கோட்டாவுக்கு கொடுத்துட்றாங்க. அதனோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4,35,000லேருந்து 4.5 lakhs வரைக்கும் இருக்குது. ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் 5,40,000 something இருக்குது. இதே மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு அப்படின்னு வரப்போ வந்து பார்த்திங்கன்னா 13,50,000 கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரன் பண்ணுறதுக்கு உண்டான ஃபண்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மேபி ஆல்ரெடி இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரிங் கமிட்டி முடிவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்தியாவில் நல்ல எஜுகேஷன் இருக்குது அப்படின்னு இங்கே வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக NRI கோட்டான்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த NRI கோட்டாவில் சேர்ந்து படிக்கணும்னா 24,50,000 வந்துங்குது கவர்மெண்ட் ப்ரெஸ்கிரைப்டு ஃபீஸுங்க.
ஸோ இது NRI quota. So இந்த NRI quota எல்லாமே ஃபில் ஆகுதா வருஷம் வருஷம் அப்படின்னா இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மைங்க. ஏன்னா வந்து ஒரு கேல்குலேஷன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு 20-30% தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் என்ஆர்ஐஸ் வந்து இங்கே படிக்கிறாங்க. அதுவும் அந்த மாதிரி என்ஆர்ஐஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க they prefers only good colleges, good and reputation colleges. So அந்த மாதிரி காலேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா 100% சீட் ஃபில் ஆகிடுங்க. ஒரு சில ப்ரைவேட் காலேஜஸில் வந்து அந்த மாதிரி ஃபில் ஆகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி ஃபில் ஆகாத சீட்ஸ் எப்படி ஃபில் பண்ணுவாங்க, என்ன நடக்கும்? அப்போ அந்த சீட்ஸ் எல்லாம் வேக்கண்ட்டாக விட்டுருவாங்களா? இல்லை. ஸோ that is called அந்த ஃபில் ஆகாத சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால்டு எஸ் NRI lapsed சீட்ஸுங்க. ஸோ இந்த NRI lapsed seats வந்து பார்த்தீங்க அப்படின்னா it's like management quota மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா counselling போய் தான் அட்மிஷன் ஆக முடியும். பட் இதுக்கு உண்டான கட் ஆஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேரி ஆகும். மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு உண்டான கட் ஆஃப்க்கும் இந்த NRI lapsed இருக்கிற கட் ஆஃப்க்கும் வந்து நிறைய வேரியேஷன்ஸ் வரும். சரிங்களா? ஸோ இந்த NRI lapsed சீட்டுக்கும் NRI உண்டான ஃபீஸே வாங்குவாங்களா அப்படின்னா இல்லை. என்ஆர்ஐக்கு 24,50,000 அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 21,50,000 தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபீ ஆக்சுவலி. ஸோ இந்த NRI lapsed சீட்டுக்கும் deemed university fees சீட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு பேரண்ட் இல்லை நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட், நீங்கள் if you want to study in a deemed university அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கும் இல்லை நம்ம இந்த மாதிரி தமிழ்நாடு counselling கில் இல்லை ஆல் இண்டியா கோட்டாவில் நம்ம கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024ஓட NEET pass marks, eligible marks அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கோட்டா EWS கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 164ங்க. ஜென்ரல் கோட்டா EWS PWD கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 146. அதே OBC நான் கிரீமி லேயர் SC எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 129. ஸோ இந்த மார்க் எடுத்து இந்த வருஷம் எடுத்திருக்கவங்க மட்டும்தான் they are eligible to apply for counselling. இது ஆல் இண்டியா கோட்டாவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு medical counselling கோட்டாவாக இருந்தாலும் சரி, ரெண்டுக்குமே. ஸோ ஆல் இண்டியா கோட்டாவில் போனால் they will get that seats in deemed university. Tamil Nadu medical counselling இல் வந்தால் அவங்க they will get the NRI lapse seats in self financing colleges. சரிங்களா? இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா more or less the fees are same. நீங்கள் டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஃபீஸும் NRI லேப்ஸில் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா more or less comparatively same. So அப்படிங்கிறப்போ you have the choice.
to choose. சரிங்களா? இந்த மார்க் எடுத்திருந்தீங்கன்னா ஏதோ ஒரு காலேஜ் கிடச்சிருங்க, அதில் எந்த மாற்றமே இல்லை. ஸோ இந்த அவேர்னஸ் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் பேரண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்கிறதா இல்லை செல்ஃப் ஃபைனான்சிங்கு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கீழே வர மெடிக்கல் காலேஜஸில் படிக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த காலேஜில் படிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த காலேஜில் போய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை பாருங்கள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை பார்த்துட்டு அதோட ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு தென் டிசைட் பண்ணுங்கள். ஏன்னா you have a choice. நீங்கள் எந்த காலேஜில் படிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ நீங்கள் பாஸ் மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, except some renowned deemed medical colleges தவிர. அதுக்குண்டான கட் ஆஃப்ஸே வேறீங்க. ஆக்சுவலி ஆல் இண்டியா கோட்டாவில் போகிறப்போ நான் வந்து பேசுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு normal deemed universities versus self financing NRI lapsed கோட்டாவை தான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த ரெப்புடேட் காலேஜஸ்க்கு, ரெப்புடேட் டீம்டு யூனிவர்சிட்டிக்கு நான் இந்த வீடியோவை வந்து ஷூட் பண்ணல. சரிங்களா? நீங்கள் ஒரு சீட் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எந்த மீடியேட்டர்ஸோட இதுவும் கேட்காதீங்க. அந்தந்த காலேஜஸ்க்கு போங்க. அந்தந்த காலேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு அட்மிஷன் செல்ஸ் இருக்குது. அதுக்குன்னு 2 பேர் 3 பேர் வந்து உட்கார வச்சு உங்களுக்கு உண்டான டேட்டாஸ் அந்த தகவல்கள் தரணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள வந்து உட்கார வச்சுருக்காங்க. நீங்கள் போய் உங்களுக்கு தேவையான டேட்டாஸ் எல்லாமே அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களோட மார்க்கு சொல்லிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தை counselling எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற கைடன்ஸ் வரைக்குமே அவங்களே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால் யாரும் எந்த மீடியேட்டர்ஸையும் நம்பி ஏமாறாதீங்க. நீங்களாவே அந்தந்த காலேஜஸ்க்கு போங்க, விசாரிங்க, ஆஸ் வெல் அஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பாருங்கள், தென் முடிவு பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்க்குற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி management quota, sorry deemed university இல்லைன்னா வந்து NRI lapsed பார்க்குறாங்க இல்லைங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, thank you very much.